இந்த தக்காளி எப்படி இருக்குது பாருங்களேன், கிளி போல் இருக்குது. இது கிளி போலையா இல்லை வாத்து போலவா? உங்களுக்கு எப்படி தெரியுது சொல்லுங்கள். இது தக்காளி முளைச்சி வருது, தக்காளிக்குள்ளவே முளைச்சி வந்துட்டு இருக்கு. பிடிச்சிருக்கா? உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது சொல்லுங்கள். கமெண்டில் சொல்கிறீங்களா உங்களுக்கு எதை மாதிரி? நான் வந்து கிளி இல்லை வாத்து மாதிரி எனக்கே தெரியல. பனம்பழம் நம்ம நுங்கு நாளில் நுங்கு சாப்பிடுவோம். இப்போ இது பழுக்கிற நாள் பனம்பழம். இது ஒரு பனம்பழம். இந்த பனம்பழம் சாப்பிட்டு இதனோட கொட்டையை முளைக்க வச்சா பனங்கிழங்கு வரும். இது தான் பனம்பழம். டன்டடாய் பனம்பழம். இதுதான் பனம்பழம்.